வணக்கம். நாலடியார் பாடல் எண் 106. பல்லான்ற கேள்விப் பயன் உணர்வார் வீயவும் கல்லாதார் வாழ்வது அரிதிரேல் கல்லாதார் சேதனம் என்னும் அச்சேர் அகத்து இன்மையால் கோது என்று கொள்ளாதாம் கூற்று. இந்த பாடலுக்கு என்ன பொருள்? பல்லான்ற கேள்வி பயன் உணர்வார் என்றால் பல் ஆன்ற என்பதை ஆன்ற பல் கேள்வி பயன் உணர்வார் என்று பிரித்து படிக்க வேண்டும். இப்போ நமக்கு சொல்கிறாங்க, மனிதர்களே, ஆன்ற பல் கேள்வி, அதுதான் பல் ஆன்ற கேள்வின்னு அங்கே இருக்குது. ஆன்றனா நிறைந்த, எது நிறைந்த? அறங்கள் நிறைந்த. பல் கேள்வி, பல நூல் கேள்விகளின் பயன், பயனை உணர்வார் அறிந்தவர்கள். வீயவும் கல்லாதார் வாழ்வது அரிதிரேல். வீயவும்னா நல்ல நூல்களை கற்றவர்களெல்லாம் இறந்து போய் விடுகிறார்கள். அப்படி அவர்களெல்லாம் இறந்து போய்விட கல்லாதார் கற்காத மூடர்கள் வாழ்வது, அவ்வாறு விரைவில் மரணம் அடையாமல் நீண்ட காலம் வாழ்வது அரிதிரேல். அரிதிர் அப்படின்னா அறிந்திருக்கிறீர்கள். அரிதிர் ஏல், அந்த ஏல்ங்கிறது அசை. அரிதிரேல்னா அரிதிர், நீங்கள் நல்லா படித்த அறநூல்களை கற்ற உயர்ந்தவர்களெல்லாம் விரைவில் இறந்து போக கல்லாத மூடர்கள் நீண்ட காலம் வாழ்வதை பார்க்கிறீர்கள். அது ஏன் அப்படின்னா அங்கே இசை எச்சமாக இருக்குது. அது ஏன் என்ற காரணத்தை அங்கு சொல்லவில்லை. இந்த அதிகாரம் பழ வினை ஆதலால் அது எதனால் அப்படி இறக்குறாங்கன்னா பழ வினையின் தொடர்பின் காரணமாக அவ்வாறு நடக்கிறது அப்படிங்கிறத இசை எச்சமாக கொண்டு பொருள் சொல்ல வேண்டும். அடுத்தது பாருங்க, கல்லாதார் சேதனம் என்னும் அச்சேர் அகத்து இன்மையால். கல்லாதார் அப்படின்னா அந்த கல்லாதார் அகத்து இன்மையால், சேதனம் என்னும் சேறு தனியாக வச்சுக்கலாம். இப்போ கல்லாதார்கிட்ட சேதனம் என்னும் சேறு அகத்து இன்மையால், கல்லாதார்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இல்லை, அது என்னன்னா சேதனம் என்னும் சேறு.
சேதனம் என்பது அறிவு. அறிவுள்ள பொருள்களையெல்லாம் சேதனப் பொருள் என்று சொல்லுவாங்க. அசேதனம்னா அறிவு இல்லாத சடப்பொருள்கள். இப்போ அந்த கல்லாதவர்கள்கிட்ட அந்த சேதனம் என்னும் அச்சேறு, சேருன்னா அந்த சாரம், சேரு என்ற சொல் ஒரு சாரம் அல்லது சரக்கு அதை குறிக்குது. ஆ சேரு அந்த சாரம், எந்த சாரம்? அறிவு என்னும் அந்த சாரம் யார்கிட்ட இல்லை? கல்லாதாரகத்து இன்மையான், கல்லாத மூடர்களிடத்து இல்லாமையினாலே. கோது என்று கொள்ளாதாம் கூற்று. கோதுன்னா என்ன? சக்கை. இப்போ கரும்பையெல்லாம் ஆட்டிட்டு போடுற கரும்பை நம்ம சாப்பிட்றோம், சாப்பிட்டுட்டு போடுற சக்கை, அந்த சக்கையினால் எந்த பயனும் இல்லை. அதனால் அதை அந்த கொள்ளாதாம் கூற்று, கூற்றுனா யமன், யமன் அந்த சக்கையை எடுத்துகிட்டு போகாது, அதனால் அவங்கள விட்டுறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நையாண்டித்தனமாக இந்த காரணத்தை கற்பித்து கூறியது இந்த பாடலை எழுதிய முனிவருடைய கவி சாதுரியம் அப்படின்னு வேணால் வச்சுக்கலாம். அப்போ இந்த பாடல் என்ன சொல்லுதுன்னா, அவன் படித்தவர்களாக இருந்தாலும் கூட பழவினையின் காரணமாக அவர்கள் விரைவிலேயே மரணம் அடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த மரணங்கிறதும் அந்த பழவினையும் தொடர்பால் தான் நடக்கிறது என்பது இந்த பாடல் உணர்த்துகிறது.